அழுகையை களிப்பாக மாற்றுகிறார். Praise the Lord. நீர் என் புலம்பலை களி நடனமாக மாற்றிவிட்டீர். என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். ஆகவே என் உள்ளம் உம்மை புகழ்ந்து பாடும், மௌனமாய் இராது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உமக்கு என்றென்றும் நன்றி செலுத்துவேன். திருப்பாடல் சங்கீதம் 30:11 மற்றும் 12வது இறை வார்த்தைகள். இந்த திருப்பாடல் ஒரு சிறப்பான திருப்பாடல். தாவீது அரசர் கேதுரு மரங்களினால் கட்டப்பட்ட தன் வீட்டை ஆண்டவருக்கு பிரதிஷ்டை பண்ணிய பொழுது பாடப்பட்ட திருப்பாடல்தான் இந்த சங்கீதம். அன்றைக்கு விழாவிற்கு வந்திருந்த விருந்தினர்கள் எல்லோரும் நினைத்திருக்கலாம், என்ன ஆயிற்று தாவீது அரசருக்கு? மகா கனம் பொருந்திய இந்த தாவீது அரசருக்கு வேதனை, என்ன வேதனை கஷ்டம் அவருக்கு இருக்க போகின்றது, ஏன் இவ்வாறு புலம்புகிறார் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் தாவீது அரசரோ, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கின்றேன். சங்கீதம் 6:6. இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. சங்கீதம் 42:3 என்றும் சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு துக்கத்துடனே திரிகிறேன் என்றும் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆம், தாவீது அரசருக்கு சவுலினால் வேதனை, பகைவர்களினால் வேதனை, குடும்பத்தினரால், சொந்த மகனினால் வேதனை என்று எப்பக்கத்திலும் நெருக்கம். ஆனால் அவர் கர்த்தர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருந்ததினால் சொல்கிறார், ஆண்டவர் என் அழுகையை மாற்றினார் என்று. இதே போல்தான் அன்பானவர்களே, நம் உடைகளையும் நம் வீட்டையும் சொத்துக்களையும் பார்த்து நம்மை குறித்து மற்றவர்கள் கொடுத்து வச்சவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருக்க போகுது, எவ்வளவு பணம் பாருங்க, உக்காந்துக்கிட்டே தலைமுறைகள் எல்லாமே சாப்பிடலாம், அவ்வளவு பணம் கொட்டி கிடக்குது, இவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டம் இருக்க போகுது, பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து நல்ல வேலையில் சந்தோஷமாக இருக்காங்க, என்னை போலவா என்று நம் புற தோற்றத்தை பார்த்து கூறலாம். ஆனால் நாம் நம் வீட்டில் அழுது கொண்டிருப்பது அவர்களுக்கு தெரியாதே. தன் மகன் அப்சலோமிற்காக அழுத தாவீதை போல இன்றும் நம்மில் அநேகர் தன் கணவன், மனைவி, பிள்ளைகளுக்கு வந்த வியாதி, துன்பங்கள், தீய பழக்க வழக்கங்களினால் அழுது கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, தாவீதின் அழுகையை களிப்பாக மாற பண்ணின தேவன் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். உங்களது அழுகையை ஆனந்த களிப்பாக நிச்சயம் மாற பண்ணுவார். நம் வீட்டில் தனிமையில் அழும் அழுகையை எந்த மனிதனும் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நம் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற தேவன், சங்கீதம் 139:2, நம் கண்ணீரை கண்டு அதை துடைத்து நம்மை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். நாம் நினைக்கலாம், இது எப்படிங்க சாத்தியம், கொஞ்சம் கூட விடுதலைக்கான வழியே இல்லை, எல்லா சாத்திய கூறுகளும் அடைபட்டு விட்டன, பிரச்சனையின் விடுதலைக்கான அனைத்து வாசல்களும் அடைபட்டு விட்டனவே, எனக்கு எப்படி விமோச்சனம் கிடைக்கும் என கடலின் துளி போன்ற ஞானமுடைய நாம் நினைக்கலாம். ஆனால் எல்லையிலா ஞானம் கொண்ட ஆண்டவருக்கு நாம் நினைத்தே பார்த்திராத வழியை திறந்து நம் அழுகையை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவது லேசான காரியம். அதனால் அவ்வளவுதான், எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, இந்த அழுகை தான் என்னுடைய முடிவு, இதுதான் என்னுடைய விதி, இந்த குழியிலிருந்து என்னை காப்பாற்ற யாராலும் முடியாது, இனி என் கண்ணீர் காய்ந்து போக போவதில்லை என தயவு செய்து சொல்லாதீர்கள். அன்பானவர்களே, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்று நாம் சங்கீதம் திருப்பாடல் 126:5 வாசிக்கின்றோம். இங்கு விதைப்பும் அறுப்பும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு விவசாயி பயிர் செய்ய வேண்டும் என்றால் அவன் முதலாவது செய்ய வேண்டிய காரியம் விதைப்பது. விதைப்பது ஒரு முடிவு அல்ல, அது விவசாயத்தின் முதன்மை காரியம். அதாவது விதை வளர்ந்து தனக்கு வருமானத்தை ஈட்டும் என்ற எதிர்பார்ப்புடன் கூடிய துவக்கம். அதே போல்தான் ஒரு கிறிஸ்தவனின் வாழ்க்கையில் அழுகை என்பது முடிவு அல்ல, மாறாக துவக்கம். அழுகையின் போது நமக்கு நாமே சொல்லிக் கொள்வோம், இப்பொழுது அழுகை என்ற விதையை விதைக்கிறேன் ஆண்டவரே, நிச்சயம் நான் சந்தோஷம் என்ற அறுவடையை வெகு விரைவில் காண்பேன் என்று. ஏனென்றால் நிச்சயம் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வாக்களித்திருக்கும் நம் ஆண்டவர் சீக்கிரத்தில் நம் அழுகையை களிப்பாக மாற பண்ணுவார். ஜெபம் செய்வோம். சந்தோஷத்தின் ஊற்றே, குப்பியில் சேர்த்து வைத்திருக்கும் எங்கள் கண்ணீருக்கு இணையாக எங்களுக்கு நீர் சமாதானத்தை கட்டளையிடுவீர் என்று நம்பி உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதை சுகந்த வாசனையாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. ஆமேன்.